அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் பிறக்க போகுது. வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக மார்கழி மாதத்தை தான் சொல்லுவோம். மார்கழி மாதம் மாதங்களிலே மார்கழியாக இருக்கிறேன்னு விஷ்ணு பகவான் சொல்கிறாரு. இந்த மார்கழி மாதம் தேவர்களுக்கெல்லாம் அதிகாலை பொழுதாக இருக்கும். இந்த நேரத்தில் தான் அவங்க பூமியில் இறங்கி வந்து இங்கே இருக்க மனிதர்களெல்லாம் பார்த்து அவங்களுக்கெல்லாம் ஆசி வழங்குற நேரம் தான் இந்த மார்கழி மாதம். நாமளும் காலையில் விடியற் காலையில் மூன்றைக்கெல்லாம் எழுந்து குளித்து முடிச்சுட்டு நம்மளோட கடமைகளெல்லாம் முடிச்சுட்டு நல்லா சாணம் தெளித்து கோலம் போடணும். நம்மளோட வாழ்க்கையை உருவாக்கி கொள்கிற இந்த நேரத்தை இந்த மாதத்தில் நம்ம பயன்படுத்தி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சீக்கிரமே எழுந்து நம்ம கோலம் போட்டுட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம கேட்குற விஷயங்கள் அத்தனையுமே கிடைக்கும். சாணம் பொடியும் சுவாமி திலக பொடியும் நிலைவாசலுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெண்டு வட்டம் சைஸில் வந்து சாணம் தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் சாணம் பொடியும் சுவாமி திலக பொடியும் நல்லா கலந்துட்டு அதுக்கு மேலே தான் அரிசி மாவில் கோலம் போடுறேன். இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் நல்லா சாணம் மஞ்சள் கலந்து நல்லா தெளித்து வாசல் ஃபுல்லாக தெளித்து காலையில் சீக்கிரமே எழுந்து நல்லா குளிச்சுட்டு வந்து நம்ம எப்போதும் கோலம் போடுறது ரொம்ப நல்லது. அதையே எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். காலையில் மூன்றைக்கு எழுந்து குளிச்சுட்டு பச்சை தண்ணியில் குளிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் நம்ம பச்சை தண்ணியில் குளிக்கும்போது நமக்கு வருடம் முழுவதும் நமக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். நமக்கு வந்து எந்த வித குளிர்னாலும் நமக்கு வந்து ஜுரம் வர்றதோ சளி பிடிக்கிறதோ அதெல்லாம் நமக்கு வந்து வராது. நமக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றலை தரக்கூடிய மாதம் வந்து இந்த மார்கழி மாதம். அதனால மூன்றைக்கெல்லாம் எழுந்து நல்லா குளிச்சுட்டு பச்சை தண்ணியில் குளிக்க முடிஞ்சவங்க குளிங்க. பச்சை தண்ணியில் குளித்தா நல்லது. முடியாதவங்க சுடு தண்ணியில் குளிச்சிக்கலாம். குளிச்சுட்டு வந்து நம்ம வீட்டில் சுவாமி பாட்டு எதுவும் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வாசல் தெளித்து நல்லா கோலம் போட்டுட்டு பிறகு நம்ம பூஜை ரூமுக்கு போயிட்டு பூஜை பண்ணணும். அதான் ரொம்ப நல்லது. அதையே ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து இந்த மார்கழி மாதத்தில் ஒரு ஒரு நாளும் காலையில் எழுந்து கோலம் போட்டுட்டு அப்புறம் பூஜை செய்யும்போது கண்டிப்பாக இந்த வைப்ரேஷன் பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் வந்து நம்ம நல்ல விஷயம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழியாகவும் இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மார்கழி மாதத்தில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் தேவர்களும் பித்ருக்களும் நம்ம இல்லம் தேடி வருவாங்கன்றது ஐதீகம்.
நம்ம என்ன வேண்டுறோமோ இந்த நேரத்தில் அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அவங்களோட வாயில் வந்து எப்போதுமே ததாஸ்து ததாஸ்துன்னு நம்மகிட்ட ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். அதனால இந்த நேரத்தில் நம்ம பூஜை செஞ்சு நம்மளோட கோரிக்கைகளை வைக்கும்போது அது கண்டிப்பாக நிறைவேறும். இந்த மாதத்தில், அதாவது மழைக்காலம் முடிந்து பனிக்காலம் அப்புறம் கோடைக்காலம் ஆரம்பிக்கிற இந்த தருணத்தில் நம்ம வந்து அரிசி மாவில் கோலம் போடும்போது எறும்பு ஜீவராசிகள்லாம் வந்து நம்ம போடுற அரிசியை சாப்பிட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போய் சேகரிக்கிற காலம் தொடங்க ஆரம்பிக்கும் எறும்புகளுக்கு. அது வந்து அதெல்லாம் சேகரிக்கிறதுனால அது வந்து நம்மளை வாழ்த்திட்டு போமா, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் எறும்பு வாழ்த்தும் போது நமக்கு கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க. அதனால எறும்புகளுக்கு உணவளிக்கிறதுக்காகவும் இந்த மார்கழி மாதம் நமக்கு வந்து சிறப்பாக அமையும். அதுவும் இல்லாமல் நம்ம அரிசி மாவு கலந்து போடும்போது நமக்கு வந்து இடுறதுக்கு, அந்த கோலம் இடுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம கோலம் வந்து நம்ம பளிச்சுன்னு வெள்ளையாகவும் இருக்கும் அரிசி மாவில் கோலம் போடும்போது. நாங்கள்லாம் கிராமத்தில் இருந்தபோது சாணம் தெளித்து தான் கோலம் போடுவோம். கோலத்துக்கு நடுவில் சாணம் பிடிச்சு பூசணி பூ வச்சு ரொம்ப அழகாக இருக்கும், ஊரில் எல்லாம் செய்வாங்க. இது மாதிரி நம்ம கோலம் போட்டுட்டு நமக்கு முடிஞ்சதை நம்ம செஞ்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம நடுவில் ஒரு பூ மட்டும் வச்சுட்டு நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு உள்ளே நம்ம போயிட்டு பூஜை ரூமில் போயிட்டு பூஜை செஞ்சுக்கலாம். நம்மளால் என்ன முடியுதோ அதை சிறப்பாக செஞ்சு நம்ம வழிபட்டாலே போதும். இறைவன் நம்ம கூடவே எப்போதும் இருந்து நம்மளை வழி நடத்துவாங்க. தீபம்லாம் ஏற்றின பிறகு நம்ம பூஜை ரூமுக்கு போயிட்டு பூஜை ரூமில் இருக்கிற பழைய பூக்கள்லாம் எடுத்துட்டு சுவாமிகளுக்கு புது பூ வச்சு தீபம் ஏற்றி நம்ம வந்து லக்ஷ்மி பூஜை செய்யும்போது கண்டிப்பாக ஒருத்தவங்க வாழ்க்கை வந்து ஜாதகத்திலே வந்து ஏழ்மையாக தான் வாழணும், ஏழ்மையாக தான் பிறந்து ஏழ்மையாக தான் அவங்க வாழ்க்கை முடியணும்னு விதி இருந்தால் அந்த விதியை கூட மாற்றி அமைச்சு நமக்கு வந்து மாற்றி அமைத்துக்கிறதுக்கான நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். காலை மூணரையிலேருந்து ஐந்தரை வரைக்கும் இந்த நேரத்தை நம்ம தவற விடாமல், அதுவும் இந்த சிறப்பான மார்கழி மாதத்தில் பூஜை செய்யும்போது கண்டிப்பாக நம்ம கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் நிறைவேற்றிக்கிறதுக்கான தருணம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். நம்ம லக்ஷ்மி பூஜை செய்ய போகிறதுனால லக்ஷ்மி தேவி சிலையோ இல்லைன்னா படமோ வச்சுருந்தோன்னா படம் எடுத்து வச்சுட்டு நமக்கு நூற்றி எட்டு எண்ணிக்கையில் போற்றி சொல்லலாம். இல்லைனாக்கா நம்ம கனகதாரா சோஸ்திரமும் இந்த நேரத்தில் படிக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு எதை வேண்டுமோ இல்லைன்னா மலர்களை கொண்டும் நம்ம வந்து அர்ச்சனை செஞ்சுக்கலாம் சுவாமி சிலைக்கு. நம்ம இந்த நேரத்தில் நம்ம எதை வேண்டி வேலை கிடைக்கணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லைன்னா கடன்லாம் அடையணும், நகையெல்லாம் திருப்பணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல பழக்க வழக்கங்களோட வளரணும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நோய்கள்லாம் தீரணும்னு சொல்லிட்டு நம்ம எந்த விதமான வேண்டுதலை வைத்தாலும் கண்டிப்பாக இருபத்தி ஒரு நாள், இருபத்தி ஏழு நாட்கள், நாற்பத்தி எட்டு நாள், எழுபத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும், நிறைவேறும் என்பது நம்பிக்கை, சத்தியமான வார்த்தை. பிரம்மதேவன் பிரம்மதேவன்னாலே நமக்கு வந்து படைக்கிற கடவுள்.
ஒரு ஒரு நாள் நம்ம தூங்கி எழுந்து நாமாகவே படைக்கிற தினம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். நம்மளை உருவாக்குகிற நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்.
நம்மளோட வாழ்க்கையை வந்து நாமே உருவாக்கி கொள்கிற நேரமும் நம்ம வாழ்க்கையை வந்து செதுக்கிற நேரம் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். நம்ம வாழ்க்கை எப்படி அமையணும் அப்படின்னு தீர்மானிக்கிற நேரமும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான். நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும், நல்லபடியாக செல்வ செழிப்பாக நல்லபடியாக இருக்கணும், நல்ல ஒரு நம்ம ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், நல்ல இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா,
மாணவர்களாக இருந்தால் படிக்கணும். மற்றவங்க சீக்கிரமே எழுந்து இந்த நேரத்தில் நம்மளோட கடமைகளை செய்யும் போது கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை தரம் உயரும்.
அதே போல் நம்மளோட வறுமையெல்லாம் போகணும், நம்மளோட வாழ்க்கை தரம் வந்து உயரணும்னா லக்ஷ்மி பூஜை செய்யலாம்.
இந்த பூஜை இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம எந்த இஷ்ட தெய்வமாக எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு இந்த நேரத்தில் பூஜை செய்து நம்மளோட கோரிக்கைகளை வைக்கும்போது கண்டிப்பாக அந்த விஷயம் நடந்தே தீரும். இது வந்து சத்தியமான உண்மை. யாராலும் மறுக்க முடியாத இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து யாருமே வந்து குறை சொல்கிறதுக்கான நேரமோ குறை காண்றதுக்கான நேரமோ இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் கிடையவே கிடையாது. எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்.
திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு திருப்பாவை படிக்கும்போது நல்ல கணவன் மனைவி அமைவாங்க. நல்ல கணவன் மனைவி அமையிறதோட மட்டும் இல்லாமல் அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாகவே அமையும். இப்போ வந்து லேட் ஆகுது, திருமணம் ஆகுறதுக்கு வந்து வரன்கள் வந்து கிடைக்க ரொம்ப லேட் ஆகுதுனாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து திருப்பாவை படிச்சுட்டு வரும்போது அவங்க சீக்கிரமே வந்து திருமணம் கைகூடி வரும். அதே போல் கல்யாணமானவங்க கணவன்மார்கள் வந்து நம்ம நம்ம சொல்கிறது கேட்குறதில்ல, தீய பழக்கங்களுக்கு ஆளாகி குடும்பத்தை வந்து சீரழிச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்களும் தன்னோட பேச்சை கேட்கணுன்றதுக்காக திருப்பாவை படிக்கும்போது கண்டிப்பாக நம்ம குடும்பம் வந்து நல்ல நிலைமைக்கு மாறும். அதனால திருமணமானவங்களும் இந்த திருப்பாவை படிக்கும்போது நம்ம குடும்பம் வந்து ரொம்ப நல்ல செல்வ செழிப்பாகவும் தலைமுறை தலைமுறையை நம்ம குடும்பம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
அதிகாலை எழுந்து நல்லா சாணம் தெளித்து நல்ல பெரிய கோலம் போட்டு அன்றைய தினம் திருப்பாவை திருவெம்பாவை படிச்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வீடு வந்து எப்போதுமே நேர்மறை ஆற்றல் நிறைந்து நம்ம வீடு எப்போதுமே சுபிக்ஷமாக இருக்கும். இது போல் எல்லாரும் செஞ்சுட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.